மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக
சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தருடைய நாமத்தை சகோதரர் நடுவில் அறிவித்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவரை மகிமைப்படுத்தும். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஒரு சிலுவை அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கிற புகைப்படத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதிலே சிலுவை அடையாளம் இருக்கும். அதிலே ஒரு வாசகம் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். உனக்காக நான் மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்தாய் என்ற வாசகம் அதிலே எழுதப்பட்டிருக்கிறது, நீ பார்க்கலாம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரிடத்திலும் ஒன்றை எதிர்பார்க்கிறார். நமக்காக அவர் மரித்தார் அல்லவா? நமக்காக அவர் தம்முடைய ஜீவனையை பலியாக கொடுத்தார் அல்லவா? நமக்காக தம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை சிந்த கொடுத்தார் அல்லவா? அப்படி கொடுத்திருக்கும் போது, நமக்காய் அவர் பலியாய் இருக்கும் போது, நமக்கு மெய் மீட்பை தரும்படியாக அவர் தன்னையே பலியாக தந்திருக்கிறார் என்று சொன்னால், அவருக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? நாம் அவருக்கென்று ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறார், எதிர்பார்க்கிறார். ஆம், ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அந்தகாரத்தின் இருளில் இருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, அவருடைய சொந்த சனமாகவும் பரிசுத்த சாதியாகவும் உன்னையும் என்னையும் அவர் பிரித்தெடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்தகாரத்தின் இருளில் இருந்த உன்னை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு ஏன் வரவழைத்தார் என்று சொன்னால், அவருடைய புண்ணியங்களை நீ பிறருக்கு அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் விரும்புகிறார். உன்னிடத்தில் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். நீ நன்றி உள்ள மகனாக மகளாக நீ என்றும் விளங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், எதிர்பார்க்கிறார்.
அன்றைக்கு ஆண்டவர் பத்து குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். ஆனால் அதிலே ஒருவன் மட்டும் ஆண்டவரிடத்திலே மண்டியிட்டு ஆண்டவர் செய்த செயல்களுக்கு நன்றி தெரிவித்து அவருடைய பாதத்தை பணிந்து கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவனை பார்த்து கேட்டார், என்னால் சுத்தமாக்கப்பட்டவர்கள் சுத்தமாக்கப்பட்டவர்கள் பத்து பேர் அல்லவா? நீ ஒருவன் அந்நியனை தவிர மீதமுள்ளவர்கள் எங்கே என்று சொல்லி கேட்டார். அதே போலத்தான் இன்றைக்கும் நம்மிடத்திலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் அவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாம் அவருடைய நற்செயல்களை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். பாவங்களை எல்லாம் மன்னித்தவர், நம் நோய்களை எல்லாம் குணமாக்கினவர், நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டவர், நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சூட்டுகிறவர், முடி சூட்டினவர், இன்னைக்கும் நம்மை வாழ வைக்கிறதுல சிந்தையா இருக்கிறவருக்கு நாம் எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார் விரும்புகிறார். தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே நாம் பார்க்கும்போது, மன்னிக்கவும், தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதம், அதுல இரண்டு மூன்றுமான வார்த்தைகள் இவ்விதமாய் சொல்லுகிறது. கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களை விவரித்து சொல்லுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஜாதிகளிடத்தில் அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய நற்செயல்களை நாம் விவரித்து சொல்லி நம் மூலமாக ஒரு சிலரையாகிலும் ஆதாயப்படுத்துக வேண்டும் என்கிறதிலே அவர் சிந்தையாக இருக்கிறார். நான் உனக்காக மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்தாய்? நாம் அவருக்காக நாம் ஏதாகிலும் செய்ய கடன்பட்டிருக்கிறோம் கடன்பட்டிருக்கிறோம். இதுவரைக்கும் இல்லை என்று சொன்னாலும் இனி வரும் நாட்களிலாகிலும் நாம் அவருக்காக நாம் பிரயாசப்பட நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவருக்காக ஊழியம் செய்ய நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவருக்காக சேவை செய்ய, அவருக்காக ஒரு சில இடத்திலாவது நாம் அவரை குறித்து சொல்லி ஒரு சிலரையாகிலும் அவருக்கு ஆதாயப்படுத்த நாம் சிந்தை உள்ளவர்களாய் காணப்படுவோம். அதற்காக நம்மை ஒப்புக் கொடுப்போம். நம்மை நிச்சயம் உருவாக்குவார், நம்மை கொண்டும் அவர் பயன்படுத்துவார், அநேகர் மத்தியில் நம்மை சாட்சியாக நிறுத்துவார் என்கிறதிலே சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்குரியவர்கள் அப்பா. ஆண்டவரே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் நாங்கள். நிச்சயம் நாங்கள் உமக்கென்று ஓடி ஓடி உழைக்க, மரண பரியந்த உமக்கென்று சேவை செய்ய, உமக்கென்று ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்து உமக்கென்று ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறதுல சிந்தை உள்ளவர்களாய் நாங்கள் காணப்பட எங்களுக்கு பேருதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்துல பிடிச்சு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.